தளபதிக்கு இப்படி பண்ணா என்ன சார் பண்றது?
நியாயத்தை கேட்க வந்த நியாயத்துக்காக கல்லூரி பெண்கள் வந்து எந்த இன்றைக்கு வந்து படிக்கிறதுக்கு காலேஜுக்கு வரலாமான்னு யோசிக்கிற நிலைமையில் இருக்கும்போது ஒரு நியாயமான அறிக்கை தளபதி கொடுத்தாரு.
அவர் பெண்களுக்கான உரிமைக்காக பேசுறாரு, அவர் தடுக்கிறாங்க, என்ன பண்ணலாம் சார்? அதுக்கு பெண்களை காப்பாத்த வர
அந்த அறிக்கையை கொடுத்தவங்க கைது செஞ்சாங்க. அவங்கள பார்க்க போல பொதுச்செயல கைது பண்ணிருக்காங்க. அதுக்கு நீதி கேட்டு உட்கார்ந்துருக்கேன் சார்.
குற்றவாளியை காப்பாத்துறாங்க சார், குற்றவாளியை காப்பாத்துறாங்க.
குற்றவாளி காப்பாத்துறீங்க, நியாயத்தை கைது பண்றீங்க.
உங்களோட கோரிக்கையை நாங்க தப்பு சொல்லல.
யார் இருந்தாலும்
பட் இங்க வந்து இப்படி உட்கார்ந்துருக்கிறது தவறுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நீதி, அதாவது சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நீதி கொடுக்கறது பிரச்சனை இல்லை சார்.
எங்களுக்கு நீதி
பட் வந்து நீங்க இப்படி உட்காராதீங்க. அதை கிளைம் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு இல்லையா? அதை நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
தத்தளிச்சுக்கிட்டே இருக்கேன் மாசம்.
சார்.
கொஞ்சம் கை எடுத்துங்க. ரமேஷ் ரமேஷ் மைக் டவுன் பண்ணு.
குழந்தை வெளியே விட்டீங்க, நீங்க தான் உள்ள வேணாம்னு சொன்னீங்க, நீங்க வெளியே விட்டுற சொன்னீங்க. இந்த குழந்தைக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லாம வெளியே நிக்குது.
மூவ் பண்ணுமா ப்ளீஸ்.
சத்தியம் பண்ணி சொல்றேன்.